ஏன்டா யானை மாதிரி பிள்ளைறனே?
இல்லப்பா, எல்லா ஹீரோக்களும் இந்த மாதிரி தலை தூக்கும் போது இந்த மாதிரி மியூசிக் போடுவாங்க.
அப்ப நானும் ஹீரோங்கிறியா?
காமெடிக்கு சொன்னேன், இதெல்லாம் கணக்கில் வச்சுக்கூடாது.
ஓகே.
ஆமா, இது 322 செக்ஷன் படி என்ன சொல்லுது?
ஓங்கி அரைஞ்சேன்னா மூஞ்சி மோரையெல்லாம் பேந்து போடும். ஏன்டா எங்கிட்டே ஓவர் ஆக்ஷன் பண்றியா? இதுக்குள்ள ஒன்றும் பேப்பரே கிடையாது, எம்டி. இது என்னடா சொல்லும்?
அட, நம்ம ரெண்டு பேரும் துப்புரையும் சிங்கமப்பா.
அதில் உனக்கு என்ன சந்தேகம்?
ஆமா, துப்புரையும் சிங்கத்தை பத்தி தான் உனக்கு தெரியுமா?
நல்லா தெரியுமே.
எப்படி?
இந்த ஜேம்ஸ் பாண்ட் இருக்கார்ல, படம் பார்த்ததில்ல, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
அவர் படம் நீ பார்த்திருக்கியா? ஆ
இந்த ரோட்டில் போகும்போது போஸ்டர்லாம் ஒட்டியிருப்பான் உள்ள, அதில் கூட ஜேம்ஸ் பாண்ட் அப்படி துப்பாக்கி வச்சிருப்பாரு, அப்படி வச்சிருப்பாரு, இப்படி வச்சிருப்பாரு, அதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஆ, அது போதும்.
ஆகாக காகா.
அதேதான்.
சார், இங்க காணாம போன பொருள்லாம் கண்டுபிடிக்கிறது யார் சார்?
அது நாங்கள் தான். நான் ஜேம்ஸ் பாண்டு 07, இவர் வந்து 0007.
அது என்ன உங்களுக்கு ஒரு ஜீரோ, அவருக்கு 3 ஜீரோ?
அது ஆளுக்கு 2 ஜீரோ தாங்க இருந்தது. பங்காளி ஒரே புடிவாதம், குழந்தை மாதிரி மண்ணெல்லாம் உழுந்து பிறண்டு ஆழ ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு அந்த ஜீரோ வேணும் அப்படின்னுட்டு. சரின்ட்டு ஒரு ஜீரோ அவர்கிட்ட கொடுத்துட்டேன். இப்போ இன்னொரு ஜீரோவையும் வேணுங்கிறாரு.
கண்டிப்பா கொடுத்துறாதீங்க.
நான் கொடுக்க மாட்டேன், நீங்கள் உட்காருங்க. உங்கள் கேஸ் என்ன?
யாரையாவது கொலை பண்ணிட்டு பயந்து ஓடி வந்திருக்கீங்களா?
இல்லை எதையாவது தொலைச்சிட்டு நில குறைஞ்சு போய் வந்திருக்கீங்களா?
ஆ,
தொலைச்சிட்டு தான் சார் வந்திருக்கேன்.
எதை?
என் வாழ்க்கைக்கு ஒளி கொடுத்த ஒரு பொருளை தொலைச்சிட்டு வந்திருக்கேன் சார்.
மெழுகுவத்தியா?
டார்ச் லைட்டா?
டியூப்லைட்டா?
நீங்க தான் டியூப் லைட்டு. என் மூக்கு கண்ணாடியை தொலைச்சிட்டு வந்திருக்கேன் சார்.
ஆகாக காகா.
அதேதான்.
கண் விஷயம், கண்ணா பின்னான்னு பில்லு போடுறோம். கடைசியாக உங்கள் மூக்கு கண்ணாடியை நீங்கள் எங்கே வச்சீங்க?
ஏங்க, அது தெரிஞ்சா நானே அதை எடுத்துக்க மாட்டேனா?
பங்காளி, இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஒரு வரி விடாமல் நோட் பண்ணிக்க.
எஸ். ஆ ஆ
நீங்கள் கடைசியாக கண்ணாடியை கழட்டி வைக்கும்போது அதை சுற்றி யார் யார் இருந்தாங்க?
அது என்ன போனமா எல்லாரும் சுத்தி நிக்கிறதுக்கு? அப்ப யாரும் அங்க இல்ல.
யார் அந்த விரோதி?
என் மவன் தான்.
திருட்டு பையங்கிறது தானா?
பாத்தியா, பெத்த பிள்ளையே அப்பனுக்கு விரோதி ஆயிட்டான். பெத்தவன் மனமே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா.
நல்லா இருக்கே இந்த பாட்டு. என்ன படம்?
எங்க ஊர் ராஜா டிஎம்எஸ் பாடியிருப்பாரு, சிவாஜி அப்பா ஆக்ட் பண்ணியிருப்பாரு பாரு.
யார் பண்ணது?
நரைச்ச மீசையை வச்சுக்கிட்டு ராஜா மாதிரி வேட்டியை கட்டிக்கிட்டு, யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க.
ஏன் பிரச்சனையை பத்தி பேசுங்கன்னா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்களா சார்?
சாரி சாரி, அவர் நடிப்பை பத்தி நினைச்சாலே நான் உணர்ச்சி வசப்பட்டுருவேன். பையன், உங்க பையனுக்கும் உங்களுக்கும் என்ன விரோதம்?
ஆ,
அதை ஏன் சார் கேக்குறீங்க?
அதை நான் கேட்பேன், நீங்க சொல்லணும், இவன் எழுதிக்கணும், அதான் இன்வெஸ்டிகேஷன்.
ஆமா.
சொல்லுங்க.
சின்ன வயசுலேருந்து நான் படி படின்னு அடிப்பேன் சார். அதுலேருந்து என் செருப்பு, என் பொடி டப்பா, என் பேனா எல்லாத்தையும் சுட்டுறான் சார்.
ஐயே,
பங்காளி, நெருங்கிட்டோன்னு நினைக்கிறேன்.
அவன் இப்போ எங்க இருக்கான்னு சொல்லுங்க. தலையில 4000 அரைஞ்சு காதை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அந்த கண்ணாடியை வாங்கிடலாம்.
ஆ
அவன் வீட்டை விட்டு ஓடி ஒரு வருஷம் ஆச்சு சார்.
ஓடிட்டானா? திருண்டவனே ஓட்டானா? யாரடா பிடிக்கிறதே?
பங்காளி வேற ஏதாவது கேள்வி கேளு.
ஆ, உங்க காணாம போன கண்ணாடி கருப்பு கயத்துல கோத்துருக்குமா?
ஆமா சார்.
ஆஹா, கோல்டு ஃப்ரேமா?
அதே தான் சார்.
ரெண்டு சைடும் ப்ரௌனா இருக்குமா?
ஆமா சார். ஆச்சரியமா இருக்கு, எப்படி சார் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க?
எல்லாம் ஒரு ஊகம்தான்.
ஊகன்னா என்ன?
ஏய், இப்போ ஊகம்னா என்னன்னு உனக்கு நான் தமிழில் கிளாஸ் நடத்திட்டு இருக்க முடியுமா? சும்மாற. அந்த காணாம போன கண்ணாடி கிட்டத்தட்ட இந்த மாதிரி இருக்குமா பாருங்க.
ஆமா சார், இதுதான் சார் அந்த கண்ணாடி.
இதுதான் அந்த கண்ணாடியா?
சார் ஏதோ ஞாபகம் மறதியா கழுத்துல மாட்டிக்கிட்டு உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks sir. வரேன் சார்.
யோ உக்காரியா, என்ன என்னமோ கண்டுபிடிச்சி கொடுத்துட்டீங்க, ரொம்ப thanks, வர்றேன்னு கும்பிட்டுட்டு போற. இவ்வளோ நேரமாக உங்ககிட்ட தொண்டை வலிக்க வலிக்க கேள்வி கேட்டிருக்கேன், என் பங்காளி கை வலிக்க வலிக்க எழுதியிருக்கான். கன்சல்டிங் ஃபீஸ் கொடுத்துட்டு போயா?
சார் கழுத்துல மாட்டிக்கிற கண்ணாடிக்கெல்லாம் கன்சல்டிங் ஃபீஸ் கேட்கறது ரொம்ப கன்றாவி சார்.
கன்றாவியா?
கன்றாவின்னா என்ன?
அப்ப நீ ஃபீஸ் தரமாட்ட?
தரமாட்டேன்,
கண்டிப்பா தரமாட்ட?
கண்டிப்பா தரமாட்டேன்.
என்னை நல்லா பார்த்து சொல்லு, தரமாட்ட?
உங்களை நல்லா பார்த்து சொல்றேன், தரமாட்டேன்.
ஆஹா, போ போயா. இப்படியே அலங்காநல்லூர் பக்கம் போயிடாத, ஜல்லிக்கட்டில் பிடிச்சிருவாங்க.
என்ன பங்காளி அவனை சும்மா விட்டேன்?
யாரு சும்மா விட்ட?
அப்புறம்
என் திறமை என்னன்னு உனக்கு தெரியாதுல்ல. இந்த பாரு.
கையை விட்டியா?
ஆமா.
ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. என்னப்பா அது ஒரு ரூபா வச்சிருக்கா? ஆமாப்பா, இந்த பாருப்பா.
ஒரு ரூபாயா? ஒரு ரூபாய்க்கு ஒரு பர்சா? பிச்சைக்கார பயலா இருப்பான் போல் இருக்கு.
என்ன ஆழ்ந்த சிந்தனையில் இருக்க?
ஒன்றும் இல்லை, இந்த பின் லேடனை கண்டுபிடிக்க முடியாம புஷ் ரொம்ப திணறிக்கிட்டு இருக்காரு. நடுப்புற இந்த ஈராக் போர், சதாம் ஹுசேன் பிரச்சனை அப்படி இப்படின்னு வேற ரொம்ப குழம்பு போயிருக்காரு.
ஓ,
நாம வேணா போய் அவர்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு இந்த பின் லேடனை கண்டுபிடிச்சிருவோமா?
பில்லேண்டனை கண்டுபிடிக்கிறத விட காட்டில் போய் வீரப்பனை கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்க, மான்கறி கிடைக்கும், மூட்டு வலி நல்லாகும்.
மயிலெண்ணெய் தருவாருங்கிறியா?
ஆமா,
மரத்தில் உட்கார வச்சாருன்னா எறும்பு கிடைக்குமா?
சார் காணாம போயிட்டா சார், காணாம போயிட்டா.
என்னது வீரப்பன் காணாம போய் 16 வருஷம் ஆகுது, இப்போ வந்து சொல்கிறான்.
இப்படி மொட்டையா காணாம போச்சு என்ன அர்த்தம்?
மொட்டையா காணாம போல சார், முடியோடு தான் காணாம போனான்.
முடியோட காணாம போயிருக்காங்களா? அப்போ காணாம போனது நான் இல்லை.
சரி, யார் காணாம போனா?
என் பொண்டாட்டி சார், என் பொண்டாட்டி.
ஓஹோ, உட்கார் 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 உட்கார்.
என்னடா இது, சந்தோஷப்பட வேண்டிய விஷயத்துக்கு சங்கடப்பட்டுக்கிட்டே வந்து சொல்கிறான். ஆ சரி, நான் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறேன், நீ கேள்வி பதில் நோட் பண்ணிக்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உன் பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கானா பாத்தியா?
அவனும் டென்ஷனா அவளை தான் தேடிட்டு இருக்கான்.
உன் பொண்டாட்டி அவன் எதுக்கு டென்ஷனாக தேடுறான்?
அவன் பொண்டாட்டியை கூட்டு வந்தானே நான் குடும்பம் நடத்துறேன்.
Note this point. கேவலமான குடும்பமாக இருக்கும் போல இருக்கு, முக்கோண காதல். ஆ, காணாமல் போகும்போது அவ உன் பொண்டாட்டியா அவன் பொண்டாட்டியா?
ஆ, என் பொண்டாட்டி
அது எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்?
என் வீட்டில் இருந்தானே காணாம போனான்.
Very good.
சரி, அவ பேர் என்ன?
இப்போ அவ பேரு பச்சையம்மா.
இப்ப நான் அப்போ
வெள்ளையம்மா.
என்னது, ஒரு நாளைக்கு ஒரு பேர் மாத்திக்கிட்டு இருப்பா போல இருக்கு. மொத்தத்தில் பச்சோந்தி அம்மான்னு பேர் வச்சிருக்கலாம். Note this point. ஆ சரி, ஓடும்போது அவ செருப்பு போட்டிருந்தாளா?
இது என்ன சார் கேள்வி?
இதுதான் யா கேள்வி. ஆ, ஓடும்போது செருப்பு போட்டிருந்தா அவ ரொம்ப தூரத்துக்கு ஓடி இருக்க முடியாது. செருப்பு போடாமல் ஓடி இருந்தா ரொம்ப தூரத்துக்கு ஓடி இருக்க முடியும். ஸோ செருப்பு போட்டுக்கிட்டு ஓடினாளா போடாமல் ஓடினாளா அப்படின்னு நான் செருப்பை பற்றி சிறப்பாக ஒரு கேள்வி கேட்டதுக்கு காரணம் அவள் எவ்வளோ தூரம் ஓடி இருக்கா அப்படிங்கிற அந்த கிலோமீட்டரை மனசில் கணக்கு போட்டு பார்க்கறதுக்கு தான்.
செருப்பு போட்டிருந்தா, அதுவும் பிஞ்ச செருப்பு.
அது எங்க வாங்குனீங்க?
பிஞ்ச செருப்பை வாங்கல, வாங்கின செருப்பு பிஞ்சு போச்சு.
அது பிஞ்சு போனால் போயிட்டு போகுது.
ஓஹோ,
காணாமல் போன அன்னைக்கு அந்த பொண்ணு என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தா?
பச்சை கலர் சேலை, பச்சை கலர் ஜாக்கெட்டு, பச்சை கலர் பக்கெட்டு.
பக்கெட்டா? பக்கெட்டோடவா காணாம போனா?
ஆமாம் சார், பாத்ரூம்ல குளிக்க போகும்போது தான் பக்கெட்டோட காணாம போயிட்டா.
சபாஷ். ஆ சரி, அதை விடு. உன் பொண்டாட்டி எப்படி இருப்பா?
கிளி மாதிரி இருப்பா.
அதனால தான் அவள் பறந்து போயிருக்கா. ஆ, அவளுக்கு ஏதாவது மச்சம் இருக்கா?
ரெண்டு மச்சானுங்க இருக்காங்க.
ஒன்று நீ, இன்னொன்று பக்கத்து வீட்டுக்காரனா?
Correct sir.
யோ சே, நான் மச்சானுங்களை பற்றி கேட்கலையா, மச்சம் மச்சம் இருக்கான்னு கேட்டேன்.
மச்சமா? ஆ, இடுப்புல 50 பைசா சைஸுக்கு ஒரு மச்சம் இருக்கு.
பழைய 50 காசா புது 50 காசா?
ரொம்ப குழப்பறாரு.
அந்த மச்சத்தில் வெளியில தெரியறது தலை பக்கமா இல்லை பூ பக்கமா, அதாவது ஹெட்டா டெய்லா?
அவரே தேவலாம் சார்.
ஆ சரி, இதுக்கு முன்னாடி அவள் எப்போவாவது காணாம போயிருக்காளா?
போயிருக்கா சார். போன தீபாவளிக்கு புடவை எடுக்க போனோ பொங்கலுக்கு தான் வீட்டுக்கு திரும்புறான்.
அந்த இடைப்பட்ட காலத்தில் அவள் எங்கே போனா என்ன பண்ணா அப்படின்னு அவளுடைய நிழலான நடவடிக்கைகள் எதையாவது நீ கவனிச்சியா?
கவனிச்சேன்.
ஆ.
2 மாசமா அந்த கடையிலேயே உட்காந்துக்கிட்டு புடவை செலக்ட் பண்ணான்.
ஓ, இதெல்லாம் லேடிஸுக்கு உண்டான வீக்னஸ் தானே.
சார், அவளை மட்டும் நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்தா 1,00,000 ரூபாய் தரேன்.
ஆ லட்சமா?
1 லட்சத்துக்கு எத்தனை சைபர்னு தெரியலையேப்பா.
உனக்கு 10 ரூபாய்க்கு எத்தனை சைபர்னு தெரியாதுடா. என்னடா அது, நான் அவங்ககிட்ட இன்வெஸ்டிகேஷன் என்னென்னமோ கேள்வி கேட்டேன், அவன் என்னென்னமோ பதில் சொன்னா, நீ எழுதாம என்னமோ கிறுக்கி வச்சிருக்க.
பங்காளி, எனக்கு எழுத படிக்க தெரியாது. நீ என்னென்னமோ கேள்வி கேட்குற. அவன் வேற அழகான பொசிஷனில் உட்காந்துட்டு இருந்தான், அழகா வேற இருக்கான். அதான் அதே மாதிரி வரைஞ்சிட்டேன். நீ பக்கெட் சொன்னியா, பக்கெட்டும் போட்டிருக்கேன். இடையில ஓ வேற சொன்னியா, அதையும் போட்டிருக்கேன். <laughs>
அவன் போட்டும், உன்னை பொழந்து வெயில்ல போட்டுற.
அப்படி பார்க்காத பங்காளி, நல்லா இருக்கு.
நாங்கள் யூஸ்வலாக 5 லட்சத்துக்கு கம்மியாக சார்ஜ் பண்ணுறதில்ல. பட் உங்களை பார்த்தா பாவமாக இருக்குது, 1 லட்சம் ரூபாய் வரை தரேன்றீங்க. ஆ சரி, இப்போ ஏதாவது அட்வான்ஸ் கொடுங்க.
எதுக்கு?
ஆ டேய், இல்லை தமாஷ் பண்ணுறான்.
நாஸ்டா துண்டுறதுக்கு
உங்கள் ஒய்ஃபை கண்டுபிடிக்கிறதுக்கு பல செலவுகள்லாம் இருக்குல்ல, அதுக்காக தான் அட்வான்ஸ் கொடுங்க.
இந்த பாக்கெட்டில் பாருங்க, இந்த பாக்கெட். ஆ அதான் அதான்.
எக்ஸ்ரே கண்ணு, சுவிஸ் பேங்க்கில் எவ்வளோ பணம் இருக்குன்னு ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுக்கிட்டே சொல்லுவான்.
கரெக்டு. அப்போ நான் கிளம்புறேன் சார்.
வாங்க வாங்க.
வாங்க வாங்க, கவலைப்படாம போங்க.
Okay okay.
அப்பாடா பா, பிரியாணி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கலாம்ப்பா.
ஆ, நான் அந்த மூட்லேயே இருக்கேன்டா.
சரி, அப்போ உனக்கு வேணாம்.
ஆ வேணும்டா.
பங்காளி, காலையிலேருந்து சுற்றுறோம், ஒரு சாரியை காணுமே.
ஆ, எல்லாம் மகளிர் மாநாட்டுக்கு போயிட்டாங்க போல் இருக்கு.
கண்டுபிடிச்சா 1 லட்சம் பங்காளி.
அதுக்காக தான்டா நானும் பாடுபடுறேன், என்ன பண்ணுறது?
பங்காளி, ஒரு ஐட்டம் வருது பார், அதுக்கிட்ட போய் மச்சம் இருக்கான்னு பார்க்கலாமா?
டேய், இது பச்சையா? ரோஸுக்கும் பச்சைக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியல?
இல்லப்பா, காலிருந்து பார்க்கவே இல்லை. திடீர்னு பார்க்கும்போது பார்த்தது பச்சையா இருக்கு.
அடிச்சனா வாய் சவப்பாயிடும், ஜாக்கிரதை.
பங்காளி பங்காளி, அவன் சொன்ன அதே பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா.
பச்சை கலர் சேலை,
இவளை பிடிச்சு கொடுத்தா 1 லட்சம்.
பச்சை கலர் ஜாக்கெட், துடி இடை, துவளும் நடை கொண்ட இவள் அவருடைய மனைவியே தான்.
ஓ,
ஆகாக காகா.
கை கூட.
ஆ
முதல்ல அங்க போய் மச்சம் இருக்கான்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோ. போலாமே. டங் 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 டங். ஆ பங்காளி, மச்சம் ஓகே, கூப்பிடு.
மேடம், எதுக்கு நீங்க உங்க வீட்டுக்காரரை விட்டு தனியா இங்க வந்து நின்றுட்டு இருக்கீங்க? வாங்க உங்க வீட்டுக்காரர்கிட்ட போலாம்.
நானும் என் மாமாவுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
மாமாங்கிறத உங்க வீட்டுக்காரர் தான் சொல்றாங்க. ரைடுடு ரைடுடு.
சரி வாங்க உங்க மாமா கிட்டே போலாம்.
ரெண்டு மாமா இருக்கும்போது இன்னொரு மாமா என்னத்துக்கு?
பங்காளி வில்லங்க எஸ்கேப்.
இது இத்து போன டிக்கெட்டு.
மாமா மாமா நில்லுங்க மாமா, வாங்க அப்படி ஓரமா ஒதுங்கலாம் வாங்க மாமா. ஐயோ என் மச்சம் சார் மாமா, நில்லு மாமா.
ஐயோ ஓடு.
அப்பாடா, நல்ல வேளை தப்பிச்சோம். அவ கையில மாட்டிருந்தோம் ஜூஸ் எடுத்திருப்பா.
கொத்துக்கறி ஆக்கி குடல் கறியில மிக்ஸ் பண்ணிருப்பா.
மாட்டுறது அப்படி மாட்டுது. பங்காளி போது போது போது, மச்சம் இருக்கான்னு கேள் கேள் கேள்.
டேய், இது பிரவுன் கலர் புடவைடா, பச்சை இல்லடா.
என்ன பண்றது, கண்ணு மங்கி போச்சு, ஒன்னும் புரியலையே. வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. இருக்கா மச்சான் மச்சான் பச்சை.
டேய், இதுவும் பச்சை கலர் புடவை இல்லடா.
ஐயோ
ஹலோ கண்ட்ரோல் ரூம், ரெண்டு நபர்கள் சந்தேகப்படும்படி சுத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் அந்த பொம்பளை கடத்த வந்த கோஷ்டின்னு நினைக்கிறேன். Over sir.
அப்பா, நீ அங்கேயே இருந்து அவங்கள வாட்ச் பண்ணினிரு. அவங்க எது கேட்டாலும் ஆமான்னு சொல்லு. அவங்க கூடவே போய் என்னன்றதை கண்டுபிடி. Over.
Okay over sir.
பங்காளி, அங்க பார், உண்மையான பச்சை.
ஜாக்கெட்டை காணுமே, ஒருவேளை புடவையில மறைஞ்சிருக்குமா?
அதான் தெரியல பங்காளி, கிட்ட போய் பார்க்கலாமா?
ஆ வா.
பழமை
ஆ
அதான், அதேதான், அதே பச்சை. ஏங்க புருஷனை விட்டு தனியா வந்து நிக்கிறீங்களா?
ஆமா,
கன்ஃபார்ம், இவங்களே தான். இனிமேல் மச்சத்தை அங்க போய் பார்த்துக்கலாம். தூக்கு
ஆ
பங்காளி, நீ இப்படியே பிடிச்சிட்டு இங்கேயே நில்லு.
ம் ஆ
நான் உள்ள போய் அந்த மேம்பாலம் தனியா பணம் வச்சிருக்கானான்னு பாக்குறேன்.
ஆ
பணம் வச்சிருந்தா நான் கூப்பிடுறேன், நீ உடனே வா.
ஆமாமா, அவன் பாட்டுக்கு பணத்தை கொடுக்காம பார்ட்டியோட எஸ்கேப் ஆயிட்டான்னா நாம நஷ்டப்பட்டுருவோம்.
ஒருவேளை அவன் பணம் தரலன்னா?
இவளை அரேபியாவுக்கு வித்துருவோம்.
ஆமா, என்ன முறைக்கிற? நீ ஏற்கனவே 2 பேர்கிட்ட வாழ்ந்துட்டு இருக்க, இப்ப புதுசா அரேபியா போய் புது வாழ்க்கை தொடங்கிக்க.
யார் எங்க போறாங்கன்னு போக போக தெரியும்.
நான் இப்படிதான் போறேன் பங்காளி, வர்றேன் பாத்துக்க.
ஆ நீ போ. இவளை இப்படியே பிடிச்சி தூக்கிட்டு வந்தது கையெல்லாம் வலிக்குது. ஃபுல்லா பணத்தை பீராஞ்சிக்கிட்டு நைட்டு எங்கேயாவது ஒரு பார்ல உட்காந்து மப்பேத்தனா தான் சரியா வரும்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரும், மனசு மயங்கி என்ன உனக்கும் வாழ்வு வரும்.
நிறுத்தியா? இப்பதான் தெரியுது உன் பொண்டாட்டி ஏன் உன்னை விட்டு ஓடி போயிட்டான்னு. பாடியே விரட்டி இருக்க.
சார், என் பொண்டாட்டியை கண்டுபிடிச்சிட்டீங்களா? அவளுக்காக காத்திருந்து காத்திருந்து என் கபாலமே காஞ்சி போச்சு. ஆ ஆ
கவலைப்படாத, நம்ம பொண்டாட்டிய சச்சே உன் பொண்டாட்டிய என் ஃப்ரெண்டு பங்காளி வச்சிருக்கான்.
ஆ
இல்லப்பா, அவன் தான் கொண்டு வந்தா கூட வச்சிருக்கான்றேன். பங்காளி, யோ உனக்கு பங்காளியா?
பங்காளி,
அவன் ஏன் பங்காளி? ஏன் பங்காளி? ஏன் பங்காளி?
ஆ வந்துட்டேன்.
சீக்கிரம் வாங்க பங்காளி.
எவ்வளோ ஒருத்தியை கூட்டு வந்திருக்கானே. என் பொண்டாட்டி நசுங்கி போன தார் டப்பா மாதிரி இருப்பா. இவ பார்க்கறதுக்கு அழகா நல்லா ஷேப்பா இருக்கா. இவ தான் என் பொண்டாட்டின்னு சொல்லி தள்ளிக்கிட்டு போயிட வேண்டியதுதான்.
என்ன யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை, இவ என் பொண்டாட்டி தான்.
ஆ, இடுப்புல மச்சம் இருக்குன்னு சொன்னீங்களே, அங்க பார்க்கல, இங்க பார்க்கலாம்.
ஆ விடுங்க சார், மச்சம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு போயிடும். நான் என் பொண்டாட்டியை கூட்டு போலாம்ல.
ஏய் இல்லையா, நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு துப்பறிஞ்சு உன் பொண்டாட்டி கண்டுபிடிச்சிருக்கோம்.
அதை விட நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உன் பொண்டாட்டி ஆபீஸ் வரைக்கும் தூக்கிட்டு வந்திருக்கேன். சுமந்த கூலி 1,00,000 ரூபா கொடு.
அதானே
சாரி, இந்தாங்க பொட்டி இருக்கு சார்.
பொட்டி இருக்கு, உள்ள பணம் இருக்கா?
வழிய விடுங்க. என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி
கைய விடுறா, என்ன தைரியம்? எல்லாரும் உள்ள வாங்க. ஓவர்.
ரொம்ப ஓவர். ஐயோ போலீஸ், ஐயோ வழி விடுங்க.
ஆ, போலீஸா? எதுக்கு பங்காளி இவங்கெல்லாம் வந்திருக்காங்க?
டேய் டேய், ஏன்டா பதற? போலீஸ் டிபார்ட்மெண்டால தீர்த்து வைக்க முடியாத ஏதோ ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்க சொல்லி நம்ம கிட்ட உதவி கேட்டு வந்திருக்காங்க. எஸ், உங்களுக்கு நாங்க எந்த விதத்துல உதவி பண்ணணும்?
உதவி கேட்க வரல, உள்ள தள்ள வந்திருக்கோம்.
வை.
ஒய்யா, பொம்பளைங்களை கடத்தி வியாபாரமா செய்றீங்க? இந்த கும்பலத்தான் நாங்க தேடிக்கிட்டு இருந்தோம்.
என்னடா இது, பொம்பளை கடத்தணும் வியாபாரம்ன்றாங்க, கும்பல்றாங்க, ஒன்றும் புரியலையே.
எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு லேடி இன்ஸ்பெக்டரே கடத்திருப்பீங்க.
லேடி இன்ஸ்பெக்டரா? யார் நீங்களா?
ஆமாண்டா, நான் தாண்டா லேடி இன்ஸ்பெக்டர்.
தெலுங்கு படம் டைட்டில் மாதிரியே இருக்கு.
ஸ்டேஷனுக்கு வா, படம் காட்டுறேன். போடுங்கடா.
ஐயோ,
ஏய், மேலகளை கையை வைக்காதீங்க. அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல? லேடி கான்ஸ்டபிள்ஸை விட்டு அடிங்க, கொஞ்சமாவது இன்பமா இருக்கும்.
யோ சாத்திரியா?
கரெக்ட், நல்ல ஐடியா. நீங்க என்ன அடிங்க, நான் நல்லா குனிகிறேன், நீங்க அடிங்க, அடிங்க ப்ளீஸ்.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட.